அனைவருக்கும் வணக்கம். சென்னையில் தூய்மை பணியாளர்கள் 13 நாளாக போராடுகிறார்கள். அவர்கள் தங்கள் பணியை நிரந்தரமாக்க வேண்டும் என்று ஒப்பந்த மூலம் அவர்கள் வேலை பார்த்தால் அவர்களுக்கு சம்பளம் குறைவாக கிடைக்கிறது. அவர்கள் விடுமுறையிலும் செல்ல முடியாதபடி ஒப்பந்தக்காரர்கள் அவர்களை விடுவதில்லை. அவர்களுடைய வேலைப்பளு எல்லோருக்கும் தெரிந்தது. பணியிலேயே தூய்மை பணியாளர்கள் பணிதான் ஒரு நல்ல பணி. மற்றவர்களுக்காக செய்யும் ஒரு நல்ல சிறந்த பணி மக்கள் எல்லோருக்கும் தெரியும். அவர்கள் ஒரு நாள் வரவில்லை என்றால் நம் வீட்டில் குப்பைகள் எல்லாம் சேர்ந்துவிடும். அவர்கள் ஒரு பக்தியுடன் அந்த தொழிலை அவர்கள் செய்கிறார்கள். அவர்கள் நமக்கு இறைவனால் தரப்பட்ட தேவதைகள் போல். நமக்கு அவர்கள் இல்லை என்றால் மிகவும் கஷ்டம். அவர்கள் அர்ப்பணிப்போடு செய்கிறார்கள் அந்த வேலைகளை. அவர்களுக்கு தான் எல்லா சலுகைகளும் அரசாங்கம் வழங்க வேண்டும். ஆனால் இப்போது ஒப்பந்தம் செய்து வேலை வாங்க இந்த அரசாங்கம் முயற்சிக்கிறது. அதற்காக தான் அவர்கள் போராடுகிறார்கள். ஏனென்றால் அரசாங்க சம்பளம் என்றால் அவங்களுக்கு சரியாக வந்துவிடும். இது இவர்கள் கமிஷன் போக இவர்களுக்கு வேலை பளுவை அதிகமாக்கி அந்த பணத்தை இவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள் ஒப்பந்தக்காரர்கள். ஆகினால் கண்டிப்பாக அவர்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும், பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். சென்னையில் மட்டுமில்லாமல் இன்று கோவையிலும் போராட்டத்தை துவங்கி இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஊதிய உயர்வு கொடுக்க வேண்டும், நிரந்தர பணியாளர்களாக அவர்களை நியமிக்க வேண்டும். தூய்மை பணியாளர்களை கவுன்சிலர்கள் வந்து மிரட்டுகிறார்களாம் போராடக்கூடாது என்று. ஏன் இவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் கவுன்சிலர்கள், அவர்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது தூய்மை பணியாளர்களை மிரட்டுவதற்கு, போய்விடுங்கள் நீங்கள் என்று? இதெல்லாம் மிகவும் தவறு. அவர்கள் சொல்கிறார்கள், எங்களுக்கு சங்கம் இல்லை என்றால் நாங்கள் இங்கு போராடவே முடியாது என்று ஒரு சகோதரி பேட்டி கொடுக்கிறார். எங்களை போலீஸ் உண்டு இல்லை என்றால் ஆக்கிவிடும் என்று. ஏன் இப்படி அராஜகம் செய்கிறது இந்த அரசு? உடனடியாக அவர்களுக்குள்ள சலுகைகளை வழங்கி அவர்களை மன நிம்மதியோடு அவர்கள் சேவையை தொடர செய்ய வேண்டும். தமிழக அரசுக்கு நான் வேண்டுகோள் வைக்கிறேன். அவர்கள் ஒரு சகோதரி கூறுகிறார், சேகர்பாபு அறநிலைத்துறை அமைச்சர், அவர் வந்து பேச்சுவார்த்தை பேசுகிறார். எங்கள் துறை அமைச்சர் KN Nehru அவர்கள் எங்களை சந்திக்க வரவில்லை என்று. ஏனுங்க, மக்களுக்காக தானே இந்த ஆட்சி உங்களை கொண்டு வந்தாங்க, நீங்கள் ஏன் இப்படி செயல்படுகிறீர்கள்? இது முதல்வருக்கெல்லாம் தெரிவிக்காமல் செய்கிறதா என்ன அதிகாரிகள்? ஒன்றுமே புரியவில்லை. ஆகையினால் தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை உடனே முடித்து வையுங்கள். அவர்கள் இல்லை என்னால் நாம் சுத்தமாக வாழ முடியாது. குப்பைகளும் கூடங்களும் அவர்கள் அர்ப்பணிக்கிறார்கள் அவர்கள் வாழ்க்கையை. அவர்களுக்கு தான் எல்லா சலுகைகளும் இந்த அரசு கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அனைவரையும், தமிழகத்து அரசையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.